ரைட்டில் இப்படி போஸ்டர் இந்த மாதிரி இறங்கி இருந்தால் ரைட் ஸ்கோலியோசிஸ், லெஃப்டில் இப்படி இறங்கியிருந்தால் லெஃப்ட் ஸ்கோலியோசிஸ், இப்படி கூணு விழுந்த மாதிரி இருந்தால் கைஃபோசிஸ், கூணு விழுந்துட்டு இப்படி இருந்தால் கைஃபோஸ்கோலியோசிஸ். நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் போஸ்டர் நேராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி போஸ்டர் வந்து கழுத்தில் வலி வர்றதுக்கோ, இம்பேலன்ஸ், வெர்டிகோ, ஒரு பக்க தலைவலி, செஸ்ட்லேயோ பிரஸ்ட்லேயோ வலி, இடுப்பில் வலி, பெட்டெக்ஸ்தோட கெண்டைக்கால் பாதத்தில் வலி, ஒரு சைடே வீக்காக இருக்கிறது, கால் விரல் மரமரப்பு, இந்த மாதிரி நிறைய தொந்தரவுகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி போஸ்டரை பற்றி உங்களுக்கு தெரியணும். நீங்கள் கண்ணாடி முன்னாடி நின்றுட்டோ வீட்டில் இருக்கிறவங்களையோ கேட்டு பாருங்கள், நீங்கள் நேராக தான் இருக்கீங்களான்னு. இதை செக்கப் பண்ணிக்கோங்க. இப்படி ஸ்ட்ரைட்டாக இருந்தால் மட்டும்தான் நல்லது. இப்படி ஸ்டூப்பிங் போஸ்டரோ இப்படி ரைட்லேயோ லெஃப்ட்லேயோ இருக்கிறதெல்லாம் பெயின் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தான் ஹிப்பு வந்து ஒரு பக்கம் மேலே ஏறி ஒரு லிம் லென்த், இந்த ஏஎஸ்ஐஎஸ் ஆன்டீரியர் சுப்பீரியர் இலியாக் ஸ்பைன்லேருந்து லேட்ரல் மேலியோலஸ் வரைக்கும் அந்த இன்ச் டேப்பில் அளந்து பார்த்தா லிம்போட லென்த் ஒரு பக்கம் வந்து இன்னொரு பக்கத்தை விட ஒரு ஆஃப் இன்ச் ஒன் இன்ச் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா இப்படி இது இறங்குச்சுன்னா இந்த பக்கம் ஏறிக்கும், அதை ஈக்குவல் பண்ணுற மாதிரி. அதனால் அந்த மாதிரிலாம் நடக்குது. இந்த மாதிரிலாம் இந்த எக்ஸசைஸ் மூலம் நீங்கள் கண்டிப்பாக இதை க்யூர் பண்ண முடியும். சில எக்ஸசைஸ் எக்ஸாம்பிளுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு ஸ்ட்ரெச் பண்ணி இந்த மாதிரி பண்ணலாம். One two three four five six seven eight nine ten. கீழே போட்டு one two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரிலாம் எக்ஸசைசஸ் பண்ணி, இதை தவிர இந்த மாதிரி ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ் பண்ணலாம். இது தவிர இந்த மாதிரி ஃபிங்கர் டிப்ஸ் வச்சுக்கிட்டு இது மாதிரி ரெண்டு எல்போவையும் சேர்த்துறது, ரெண்டு எல்போவும் கொண்டு வருது, இந்த மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணலாம். இப்படி இருக்குதுன்னா நீங்களாக கண்ணாடி பார்த்து போஸ்டரை இப்படி ஸ்ட்ரெயிட் பண்ணலாம். கொஞ்ச நாளைக்கு இப்படி இறக்கலாம். இப்படி இருக்குதுன்னா நீங்கள் இப்படி இறக்கி நடக்கலாம். இதே இப்படி இருக்குதுன்னா நீங்கள் இந்த மாதிரி அதை கொஞ்சம் ஏற்றி நீங்களாக இந்த போஸ்டர் கரெக்ஷன் பண்ணுறது. இப்படி ஒரு போஸ்டர் இருக்குதுன்னா இப்படி நிமிர்ந்து நடக்கிற வழக்கத்தை வச்சுக்கலாம். இந்த மாதிரி போஸ்டரை கரெக்ஷன் பண்ணி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி இதை க்யூர் பண்ணலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். physiotherapy கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ் physiotherapist.